Preview, preview, preview.
கிராமங்களிலே அதற்கு எவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்கிறது என்பதையும் அவர்கள் டூவீலரை எடுத்துக்கொண்டு அந்த சகோதரிகள் ஒவ்வொரு வீடாக போய் பார்ப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவர் வந்தார், அவரோட நிகழ்ச்சிக்கு போவதற்கே பயமாக இருக்கும். அங்க பர்கூர்னு ஒரு ஊர், அது பெரிய மலை பிரதேசம். அங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு சரி போலாமான்னு கேட்டார். போலான்னு. எப்படி நக நடந்து பல கிலோமீட்டர். நான் ஒரே ஒரு கும்பிடு போட்டு நீங்க நடந்து வா, நாங்க வாங்க, நாங்க கார்ல போய் அங்க வெயிட் பண்றோம்னு சொன்னோம். அந்த மலை பிரதேசத்திலே ஏறத்தாழ பன்னெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்து அடுத்த இடத்தினுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார். இது எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், அங்கிருந்து காரிலே வருவதோ அல்லது நடந்து வருவதோ பெரிய விஷயம் அல்ல. வருகிற பொழுது எத்தனை பேரை சந்திக்கிறார்கள், அங்கே இருக்கிற பிரச்சனைகளை நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள், அதற்கு மாற்று ஏற்பாடு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் அங்கேயே கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். அந்த மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வருகிறது என்பது நாம் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். அதே போல நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு என்று ஒன்று இருக்கிறது. இதையும் யோசித்து பாருங்கள். சொந்த ஊரிலே ஒரு விபத்து நடந்தால் ஒரு பத்து பேர் ஓடி வந்து நிற்பார்கள், மருத்துவமனைக்கு அழைத்து போவார்கள். அவர் கையிலே பணம் இல்லை என்றாலும் உறவினர்களோ நண்பர்களோ செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாமே எங்கேயாவது ஒரு நூறு கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கிற ஒரு ஊருக்கு போனால் அங்கே விபத்து ஏற்பட்டால் நம்மை பார்ப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். எனவேதான் அதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். நாற்பத்தெட்டு மணி நேரம் அந்த நோயாளிக்கு எந்த மருத்துவமனையில போனாலும், அது அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் அவர்களுக்கு சிகிச்சை கொடுக்க வேண்டும், அவர்களிடத்திலே பணத்தை கேட்கக்கூடாது என்று ஒரு திட்டத்தை போட்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்களை அழைத்து கொண்டு போய் சேர்க்கிறார்களே அவர்களுக்கு ஒரு கிஃப்ட். ஏன் முதல்லாம் ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டால் அவர்களை எங்காவது கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்தால் யார் சேர்க்கிறார்களோ அவர்களும் அந்த வழக்கிலே சேர்க்கப்படுவார்கள். அப்படி சேர்க்கப்படுகிறார்கள் என்ற காரணத்தால் அவர்கள் பயந்து அந்த வேலையை செய்ய மாட்டார்கள், வேடிக்கை பார்த்து விட்டு ஒதுங்கி போய் விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு அதற்காக ஒரு கிஃப்டை கொடுக்கிறோம், போய் செய்யுங்கள் என்று சொல்லி பல லட்சம் பேரை காப்பாற்றுகிற ஒரு திட்டமாக அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நேரடியாக அனுபவித்தவர்கள் அதை கண்டிப்பாக புரிந்திருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். அதே போல இங்கே கிண்டியிலே இருக்கிறார்.
அந்த கோயில் ஒன்று வந்து தெரியுமா? அப்படி வந்துருமா? அப்படி போயிடுங்க.
இந்த கிண்டியிலே இருக்கிற ஹாஸ்பிட்டலை பார்த்தால் அது ஒரு மருத்துவமனையா அல்லது மிகப்பெரிய ஒரு ஆடம்பரமான ஒரு ஹோட்டலா என்று நினைக்கிற அளவிற்கு அவ்வளவு அழகாக கட்டியிருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. எங்கிருந்து வேண்டுமானாலும் அங்கே நோயாளிகள் வருகிறார்கள். அவ்வளவு அருமையாக அதையெல்லாம் கட்டி இன்றைக்கு இந்த மக்களுக்கு பயன்படுகிற வகையில பல திட்டங்கள் அவருடைய துறையின் மூலமாக செய்யப்பட்டு வருகிறது. இதையெல்லாம் நான் சொல்லுவதற்கு காரணம், ஈரோடு வந்தார். ஈரோட்டிலே இருக்கிற அந்த மருத்துவமனைக்கு பல்வேறு திட்டங்களை எங்களுக்கு கொடுத்தார்கள். ஈரோட்டிலே ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கிறது. அதிலே எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு மாசு அவர்கள் வந்த பின்னாலே தான் அங்கே பல திட்டங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். எனவேதான் இன்றைக்கு இந்த கூட்டத்திலே அவரை பற்றி பேச வேண்டும் என்பதே எனக்கு முக்கியமாக நோக்கமாக இருந்தது. காரணம், இந்த மருத்துவத்துறையை நான் ஒரு ஐந்தாண்டு காலம் நான் பார்த்திருக்கிறேன். என்ன மாதிரியான பிரச்சனைகள் தலைக்கு மேலே இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த பிரச்சனைகளை எல்லாம் முழுவதுமாக சீர் செய்து இன்றைக்கு இந்த அரசிற்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பெயர் வருகிற ஒரு சூழ்நிலையை நம்முடைய மாசு அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். தளபதி அவர்கள் அதன் காரணத்தால் தான் அவர் மீது மிகுந்த நம்பிக்கையை வைத்திருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏதாவது ஒரு பணியை ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னால் அப்படியே பார்த்துவிட்டு மாசுவை அழைத்து அவரிடத்திலே அந்த வேலையை ஒப்படைப்பார். அந்த வேலை அவ்வளவு சுத்தமாக அவ்வளவு சிறப்பாக நடக்கும் என்பதை நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கிறோம், பொறாமைப்பட்டிருக்கிறோம் என்று கூட சொல்லலாம். எனவே அந்த அளவிற்கு சிறப்பாக செய்யக்கூடியவர் இன்றைக்கு அவருடைய பகுதியிலே வந்து கலந்து கொள்வது எங்களுக்கு மகிழ்ச்சி. அதே போல நம்முடைய தலைவர் அவர்கள் மகளிர் உரிமை தொகை, முத்தமிழறிஞர் கலைஞருடைய பெயராலே மகளிர் உரிமை தொகை ஏறத்தாழ ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர். இந்த திட்டத்தை தளபதி அவர்கள் அறிவிக்கிற பொழுது எதிர்க்கட்சிகள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், ஏதாவது ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேருக்கு கொடுத்துட்டு ஒரு விளம்பரமாக செய்துவிட்டு போய்விடுவார்கள் என்று சொன்னார். அப்பொழுது சட்டமன்றத்திலே தலைவர் சொன்னார், இல்லை, குறைந்தபட்சம் ஒரு கோடி பேருக்கு நான் கொடுப்பேன் என்று அன்றைக்கு சொன்னார். இன்றைக்கு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் போய் கொண்டிருக்கிறார்.